எனது அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய காவியஜனனி. என்னுடைய அப்பா பெயர் தர்மராஜ், அம்மா பெயர் வசந்தி, அண்ட் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவ பெயர் அக்ஷயா. எங்களுடைய ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கமுதி தாலுகால பேர்ன்ற ஒரு கிராமம். என்னுடைய அப்பா ஒரு வெல்டர் வேலை பார்க்குற ஒரு ஆள். அண்ட் எங்கள் அம்மா வந்து ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்குறாங்க. எங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப வறுமை சூழ்ந்த குடும்பமாக இருந்தாலுமே என்னை வந்து என்னுடைய பெற்றோர்கள் உழைத்து என்னை ஒரு ஆங்கில வழி கல்வியில் வந்து என்னை படிக்க வச்சாங்க. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் எதுவுமே எனக்கு காட்டாமல் என்னுடைய எஜுகேஷன் மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு என்னுடைய எஜுகேஷன் தேவையான எல்லாமே அவங்க எனக்கான ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தாங்க. இவ்வளோ கஷ்டத்துலேயும் என்னை நல்லா படிக்க வச்சாங்க. அதற்காக அவங்களுக்காகவும் நான் என்னுடைய 10ஆம் வகுப்பு மட்டும் இல்லாமல் என்னுடைய முதல் வகுப்புலேருந்து என்னுடைய முழு முயற்சியை கொடுத்து படித்தேன். அதற்கான பலனாக தான் இந்த 10ஆம் வகுப்பில் மாநில அளவில் முதலிடம் பெற்றிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இங்கே வந்திருக்கிற அனைத்து ஸ்டூடெண்ட்ஸ், என்னுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி என்னுடைய ஃபுல் ஹார்ட் ஒர்க் கொடுத்து அண்ட் 12th வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு என்னுடைய இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். அண்ட் இங்கே இன்வைட் பண்ணி எனக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கினதற்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இது வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். And thank you so much for.
அதாவது உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, எதிர்காலத்துல என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்க.
என்னுடைய ஃப்யூச்சரில் என்னுடைய சைல்ட்ஹுட் ட்ரீமாக இருக்கிறதே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அண்ட் இந்த ட்ரீமுக்கான என்னென்ன ஹார்ட் ஒர்க் தேவையோ அதை கன்ஃபார்ம் கொடுத்து கண்டிப்பாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஃப்யூச்சரில் ஆகணும். அண்ட் கண்டிப்பாக ஆகுவேன் அப்படின்னு நம்புகிறேன்.
அதாவது இது போல மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண் எடுக்க என்ன அறிவுரை, உங்களுடைய அறிவுரை என்ன?
மதிப்பெண்கள் அப்படின்னு மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி நம்ம போகணும் அப்படின்னு போகாமல் உங்களுடைய ஸ்டடீஸை படிக்கிறத நீங்கள் புரிஞ்சு ஆழமாக படிச்சிங்கனாலே மார்க்ஸ் அப்படிங்கிறது தானாகவே வந்துடும். அண்டு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அகாடமிக் இயர் ஸ்டார்டிங்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது பெட்டர். எப்படின்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி 4 மந்த்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாமல் அகாடமிக் இயர் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுடைய லெசன்ஸையும் ஃபுல்லாக கவர் பண்ணீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிச்சீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் பப்ளிக் எக்ஸாம்.
அதாவது எதிர்காலத்தில் தாங்கள் படித்து இது போன்று மற்ற மாணவர்களுக்கும் உதவி செய்ய உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்?
இதே மாதிரி நான் ஃப்யூச்சரில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக என்னால் பண்ணுவேன். அண்ட் அதை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வாய்ப்பு கிடைத்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வாய்ப்பு அளித்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு.
நன்றி, நன்றி.
நன்றி.